பிரம்மம்னா அதுவாவே ஒன்றும் கிடையாது. அது விடுதலைக்கான ஒரு சூத்திரம் தான். நம்ம எல்லாருமே எங்கேயாவது ஒரு இடத்துல சிக்கிக்கிட்டு இருக்கோம் இல்லையா? ஒவ்வொரு மனிதனும் இதுக்கு ரொம்ப வேல்யூ இருக்கு, அதிக இம்பார்ட்டன்ஸ் இருக்குன்னு நினைச்சு எங்கேயாவது போய் சிக்கிட்டு இருக்கான். ஒவ்வொருத்தரும் ஏதாவது ஒண்ணு ரொம்ப முக்கியமானதுன்னு உயர்வானதுன்னு நினைச்சு அங்க போய் தங்களுக்கு stakes ஏற்படுத்திக்கிறாங்க. பிரம்மம்னா நீங்க எதை எல்லாத்தையும் விட உயர்வானது ultimate ஆனதுன்னு நினைச்சிட்டு இருக்கீங்களோ அதுவும் ultimate கிடையாது. அதனாலதான் அதை விவரிக்க முடியாததுன்னு சொல்றோம். அதை எப்படி விளக்க முடியும்? அது எல்லையற்றது. அதுக்கு இலக்கணம் எப்படி வகுக்க முடியும்?
சார், ட்ரூத் வித்வுட் அப்பாலஜியில் ஒரு line, "You are not a man, you are a script. You are not a woman, you are a script."
Yes.
ஸ்கிரிப்டை லீலைனும் சொல்லலாம் இல்லையா?
இல்ல இல்ல இல்ல, ஸ்கிரிப்ட்னா லீலை கிடையாது. ஸ்கிரிப்ட்னா மாயை. மாயையும் லீலையும் வேற வேற. லீலை எப்பன்னா, எப்ப நீங்க ஸ்கிரிப்டை விட்டு வெளியே வந்து மகிழ்ச்சியா ஆனந்தமா இருக்கீங்களோ அப்ப அது லீலை. இல்ல நீங்க ஸ்கிரிப்ட்லயே சிக்கிட்டு இருந்தீங்கன்னா அப்ப அது மாயை.